என்ன தம்பி எப்போ பாரு செல்லையவே நோண்டிட்டு இருக்கிறீங்க, ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இதே தானா?
ஆமாங்கண்ணா, இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் பார்த்தா தானே நம்ம நியூஸ் சேனலில் வராத உண்மையான தகவல் கூட நம்ம வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் தான் வந்துட்டு இருக்குது. உங்களை தான் தேடிட்டு இருந்தேன்.
ஏப்பா?
உங்கள் பேச்சை கேட்டு ஓட்டு போட்டேன்.
ஆமாம்
ஆ நாற்பதுக்கு நாற்பது சீட் ஜெயிச்சிட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து ஒரு மாதம் கூட முடியல.
ஆமாம்,
வர ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் எச்சா போகுது. அது மட்டும் கிடையாது, வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து கரண்ட் பில் எச் பண்ணுறாங்களாமா. வருஷத்துக்கு ஒரு டைம் எச் பண்ணால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? நமக்கு தொழில் பண்ண வேணாமா? வீட்டில் வந்து எப்படி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் ஏற்றி இன்னும் ரெண்டு வருஷம் கூட ஆகலை, கரெக்டுங்களா? இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஏற்றாங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
கண்டிப்பாக. இது
அதாவது ஜெயிச்சு வந்து ஏதாவது நல்லது பண்ணாங்கன்னா நம்ம ஏற்றுக்கலாம், இப்படி பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்?
என்னப்பா இது, எந்த நியூஸ் சேனல்லையும் வரலையேப்பா நீ சொல்கிற விஷயம். எங்கேயா புதுசாக வந்திருக்கிற?
நீங்கள் பாருங்கள், வாட்ஸ்அப்பில் வந்துருக்குல்ல, வாட்ஸ்அப்பில் அப்போ வாட்ஸ்அப்பில் வரது பொய்ங்கிறீங்களா?
புதுசாக
வாட்ஸ்அப் ஃபேஸில் இந்த இப்போ பாருங்கள், வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து இந்த ஒரு ஒரு மாசமாக வந்து பரவிட்டு இருக்குது.
பாதி பொய் தான்ப்பா. ஒரு மாசமா பரவிட்டு இருக்குதா?
ஆமாம்,
என்னப்பா சொல்கிற, ஒரு மாசமா இன்னும் நியூஸில் சொல்லாமலா இருக்காங்க?
நீங்கள் நான் நம்பலைன்னா நீங்கள் பாருங்கள், புதிய மின் கட்டணம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உயர்த்தப்படும்.
ஆமாம் போட்டிருக்காங்க.
ம்
சரி இருங்க, யூனிட்டோட விலையெல்லாம் பார்ப்போம். நூறு யூனிட் எப்பவும் போல் இலவசம்.
ம்
இரநூறு யூனிட்டுக்கு மே மேலேனா ரெண்டே கால் ரூபா, முந்நூறு யூனிட்டுக்கு மேலேனா நாலாயிரரூவா, நானூறு யூனிட்னா நாலாயிரரூவா, ஐநூறு யூனிட்னா ஆறுரூவா. தம்பி இதுக்கு முன்னாடி மின் கட்டணம் எவ்வளோ இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா தம்பி?
தெரியலையே,
தெரியலன்னா அப்புறம் இப்படித்தான் தெரியாதவங்களும் இப்படி தான் ஏமாற்றுவாங்க. நல்லா பாருங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அதே மின் கட்டணத்தை தான் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க.
ஏங்க நீங்கள் பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க.
இரு தம்பி, நான் இப்போவே நிரூபிக்கிறேன்.
ஆ
ம் அந்த மின் கட்டணத்தையும் இந்த மின் கட்டணத்தையும் ஒப்பிட்டு பாருங்க நீங்களே.
அட ஆமாம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தது அப்படியே இருக்குது இதில்.
ம் இதுக்கு தான் தம்பி நம்ம வே நம்ம வந்து தெரியாமல் எந்த விஷயத்தையும் வந்து ஃபார்வேர்ட் செய்யக்கூடாது தம்பி.
அட சாமி,
நீங்கள் எத்தனை பேருக்கு ஃபார்வேர்டு பண்ணீங்க இப்போ அந்த மெசேஜை?
நான் இது வரைக்கும் ஃபார்வர்டு பண்ணலைங்கண்ணா. ஏதோ நீங்கள் வந்து சொன்னதுனால நல்ல வேளை நான் உங்கள் மேலே கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆ ம்
ஏதோ நீங்கள் வந்ததுனால பரவாயில்ல. நானும் நான் ஒரு ஒரு பத்து குரூப்புக்கு ஷேர் பண்ணி விடலான்னு பார்த்தேன்.
ம்
வீட்லையெல்லாம் போய் சொல்லலான்ட்டு இருந்தேன், இனிமேல் கரண்ட்டு அளவாக யூஸ் பண்ணுங்க, கரண்ட் பில்லை எச் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி போய் சொல்லலான்ட்டு இருந்தேன் வீட்டில்.
ம் நீங்கள் எச்சா யூஸ் பண்ணாமல் கம்மியாக யூஸ் பண்ணணும்னு சொல்கிறதெல்லாம் நல்ல விஷயம் தான் தம்பி. ஆனால் இதை வந்து அரசாங்கத்து மேலே பழி போட்டு சொல்லக்கூடாது.
ம்
நல்லா பார்த்துக்குங்க. அதே இதைத்தான் வந்து தேதியை மட்டும் மாற்றி தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து இதை நம்பாதீங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு இதில் எல்லாம் வரக்கூடிய விஷயங்களை வந்து உண்மைத்தன்மையாக ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபார்வேர்ட் செஞ்சு பழகுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, மக்கள் புரிஞ்சுக்கிறவங்களுக்கும். ப ஏன்னா பாமர மக்களுக்கு வந்து பார்த்தோன்னே உண்மையன்னு நீங்கள் படிச்சிருந்து நீங்களே டக்குன்னு குழம்பி இது பண்ணுறீங்க. அந்த மாதிரி வந்து
அண்ணா நீங்கள் வேறு, இதில் நிறையா வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து படித்த ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே நமக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அப்போ படிச்ச இருக்கிற நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ அந்த பாமர மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்?
நம்மளே ம் கண்டிப்பாக அது அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ஐயையோ கரண்ட் பில் எச் பண்ண போகிறாங்களா எச் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக நான் இப்போ வந்து கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் வரதை முதல்ல நம்பக்கூடாது.
ஆ நம்ப வேண்டான்னு சொல்லலை, ஊடகத்துக்கு முன்னாடி வரக்கூடிய விஷயம் இதில் வந்துடும்.
முதல்ல நான் ஆ உண்மைத்தன்மை, ஆமாம்,
ஆனால் அது வந்து சரிதானான்னு ஊடக வழியாக அதை தெரிஞ்சுட்டு, ஏன்னா இது அத்தியாவசிய ஒரு இது.
ஒரு செக்
அத்தியாவசிய பொருளுடைய விலை உயர்வை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் வந்து ஊடக வழியாக அறிவிக்கும், அறிவிக்காமல் பண்ணாது.
அறிவிக்கும்.
அதனால் நீங்கள் அதை வந்து ஊடக வழியாக தெரிஞ்சுக்கிட்டு அது உண்மையாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுங்க, தப்பில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாக அது வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லி ஆகணுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை சொல்லிடுவோம்.
மக்களே, இப்போ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதோடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அப்புறம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சப்போஸ் வந்து இது ஒரு தவறான நியூஸாக இருந்துச்சுன்னா, இது மட்டும் கிடையாது, வேற ஏதாவது தவறான நியூஸாக இருந்தால் கூட அதை நீங்கள் செக் பண்ணிட்டு அப்புறம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இந்த நியூஸை வந்து நம்பி நிறைய ஏமாந்துருப்பாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய நியூஸை வந்து உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.